அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்டன் போடுறதெல்லாம் வந்து வியாபாரிக்கு வேணால் நல்லதே தவிர யாருக்கும் எந்த யூஸுமே ஆகாது. நீங்கள் யானை முடியை வந்து கருப்பாக பண்ணி போட்டிருப்பாங்க கையில், அது வந்து யானை தான் பாவம்.
ஆமா,
அந்த முடியெல்லாம் ஒன்றும் ப உங்களுக்கு எந்த மாற்றமும் வராது. காலில் கட்டுற கருப்பு கயிறு நைன்டி பர்சன்ட் கட்டக்கூடாது கட்டக்கூடாது யாருமே, பெண்கள் ஆண்கள் யாருமே கட்டக்கூடாது.
கட்டக்கூடாது. பெண்கள் கட்டவே கூடாது.
ஏன் கட்டக்கூடாதுன்னா கயிறு கேதுவோட ஆதிக்கம். தோடு இந்த இடத்துல வந்து கர்ப்பப்பைக்கான ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆக்சுவலாக அக்குபஞ்சரில் படித்தவங்களுக்கு தெரியும். இது யாராவது அக்குபஞ்சர் டாக்டர் பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துக்கும் இந்த இதுக்கும் கர்ப்பப்பைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. பூசணிக்காய் சுற்றி உடைக்கிறது உண்மை, தேங்காய் சுற்றி உடைக்கிறது உண்மை. தே தேங்காய்க்கு பேர் மூ மூடு மந்திர வித்துன்னே அதுக்கு பேர். மூடு மந்திர வித்துன்னு அதுக்கு பேர். தேங்காயை சுற்றி உடைக்கலாம். இந்த குங்குமம் வந்து நீங்கள் நெத்தியில் பெண்கள் வைக்கும்போது இது எப்போவுமே ஒருத்தர் வசியமாகிறது ஆக்ஞா சக்கரம்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரம் தான் சீக்கிரம் வசியமாகிறது. அது குங்குமம் வச்சா வசியமாக முடியாது, யார்ட்டையும் ஏமாந்துடவும் முடியாது.
இன்னொரு விஷயம், இந்த ரோட்ல போகும்போது இந்த மிளகா, எலுமிச்சம்பழம் அதெல்லாம் இருக்கும்ல சார், அது யாராவது திருஷ்டி சுத்தி போட்டிருந்தாங்க அப்படின்னா அதை மிதிக்க கூடாது, மிதிச்சுட்டா உங்களுக்கு வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும் அப்படிலாம் சொல்லுவாங்களே.
கண்டிப்பாக அது உண்மைதான், அதெல்லாம் உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை.
உண்மை.
ரெண்டாவது அதை நம்ம மிதிக்கவும் கூடாது, பார்த்து தான் நடந்து போகணும். நிறைய பேர் இன்றைக்கி செல்ஃபோனை வச்சுக்கிட்டு பள்ளத்துலலாம் போய் விழுகிறாங்க.
ஆமா.
அதெல்லாம் செய்யக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ரோட்டை பார்த்து நடந்து போகணும். அப்படி எதுவும் இருந்தால் மிதிக்கக்கூடாது. எவ்வளோ தவறுகள் அதனால் நடக்குது இல்லையா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை மிதிக்காமல் இருக்கிறது தான் நல்லது.
பக்தி பிரைம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அவங்கள வரவேற்றிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. மங்களசேஷா வித்மகே சண்டிகா பிரியா இதுமிகே தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாத்துவம் சண்டீஸ்வரி வித்மகே மகாதேவி சதிமிகே தன்னோ சண்டி பிரச்சோதயா. திருச்சிற்றம்பலம். சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார். ரொம்ப மங்களகரமா இருக்கு அந்த ஸ்லோகம் கேட்கும் போதே. இப்போ வந்து அந்த திஷ்டிக்காக ஒரு பெண்டன்ட் ஒன்று போடுவாங்க, ப்ளூ கலர்ல கண்ணு வச்ச மாதிரி இருக்கும். அது போட்டா திஷ்டி எடுத்துருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு சார். கழுத்துல போட்டுக்கிறாங்க, கையில போட்டுக்கிறாங்க, காலில் அந்த கருப்பு கயிறெல்லாம் கூட கட்டிக்கிறாங்க திஷ்டி எடுக்கும்னு. அது நிஜமா உண்மையா சார்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்டன் போடுறதெல்லாம் வந்து வியாபாரிக்கு வேணால் நல்லதே தவிர யாருக்கும் எந்த யூஸுமே ஆகாது. நீங்கள் யானை முடியை வந்து கருப்பாக பண்ணி போட்டிருப்பாங்க கையில், அது வந்து யானை தான் பாவம்.
ஆமா,
அந்த முடியெல்லாம் ஒன்றும் ப உங்களுக்கு எந்த மாற்றமும் வராது. அந்த முடியெல்லாம் வந்து இவங்க வந்து கோல்டோடு சேர்த்து போடும்போது கவர்ச்சியாக இருக்கும், அவ்வளோதான். கருப்பு சேரும்போது என்ன ஆகும், மஞ்சளுக்கு கருப்புக்கும் கவர்ச்சியாக இருக்கும். யானை முடியை வந்து நீங்கள் பிரேஸ்லெட்டாக பண்ணி போடுறீங்கன்னா அது பிரம்மகத்தி தோஷத்தை தான் ஏற்படுத்தும். அது அது வந்து போடக்கூடாது. அதே மாதிரி வந்து இந்த திஷ்டிக்கு போடுறாங்க, திஷ்டியெல்லாம் போகவே போகாது, அது கெடுதல் தான்.
போகாது.
அந்த மாதிரி இதெல்லாம் போடவே கூடாது. அதெல்லாம் அதெல்லாம் சும்மா வியாபார ரீதியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் கையில் போடணும்னா டர்க்வாய் ஸ்டோன் இருக்குது, பிரேஸ்லெட்டாக போடலாம். சிட்ரின் இருக்குது, பிரேஸ்லெட்டாக போடலாம். என்ன இதுவோ அது ஒரு பத்து பர்சன்ட் ஹெல்ப் பண்ணும். அதுக்காக அதை போட்டோன்னா தலையெழுத்து மாறிடுன்னு சொல்கிறது தப்பு. இப்போ நாங்கள் கொடுக்குறோன்னா உடனே தலையெழுத்து மாறிடுறதை போட்டுங்கன்னா வியாபாரம் தான் அது. நானே நிறையா ஸ்டோன் கொடுக்கும்போது சொல்லுவேன், பத்து பர்சன்ட் தாங்க வேலை செய்யும், அதிகபட்சம் முப்பது பர்சன்ட் வேலை செய்யும். எங்களுக்கு இந்த படிப்புக்காக சில ஸ்டோன் கொடுப்போம். நல்லாவே வேலை செஞ்சால் கூட நான் முப்பது நாற்பது பர்சன்ட் தான் சொல்லுவேன், அதுக்கு மேலே சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு சிலர் கம்மியாக இருக்கலாம். இதை இப்போ கேட்டிங்க பாருங்கள், நீங்கள் சொல்கிற சப்ஜெக்ட்டு கொஞ்சம் வெளில போயிட்டேன்.
ம்.
காலில் கட்டுற கருப்பு கயிறு நைன்ட்டி பர்சன்ட் கட்டக்கூடாது, கட்டக்கூடாது.
கட்டக்கூடாது. பெண்கள் கட்டவே கூடாது.
யாருமே, பெண்கள் ஆண்கள் யாருமே கட்டக்கூடாது. ஏன் கட்டக்கூடாதுன்னா கயிறு கேதுவோட ஆதிக்கம். கயிறு வந்து கேதுவோட ஆதிக்கம். அப்போ கையில் மட்டும் கட்டலாமான்னு கேட்குறீங்க பாருங்க. இந்த கையில் வந்து மணிக்கட்டுக்கும் பிரபஞ்சத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் பெண்கள் காதில் தோடு போடுறாங்க. இந்த தோடு போடுறது இப்போ ஆண்களும் போடுறாங்க, ஆண்களும் போடணும் பெண்களும் போடணும். தோடு இந்த இடத்துல வந்து கர்ப்பப்பைக்கான ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆக்சுவலாக அக்குபஞ்சரில் படித்தவங்களுக்கு தெரியும். இது யாராவது அக்குபஞ்சர் டாக்டர் பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துக்கும் இந்த இதுக்கும் கர்ப்பப்பைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதனால இந்த இடத்துல தோடு போடும்போது கர்ப்பப்பை ஓவரி இது ரெண்டுக்குமே பலமாகும். நல்ல தோடா நல்லதாக தங்கத்திலே போடலாம். குருவுடைய தன்மை வெள்ளிலேயும் போடலாம், சுக்கிரனுடைய தன்மை போடலாம். காலில் கட்டுற கயிறும் கையில் கட்டுற கயிறும் கேது ஓட ஆதிக்கம். ஆனால் கையில் வந்து நீங்கள் கயிறு கட்டலாம். அது ஒரு சிலருக்கு செட் ஆகாது. எப்போ எத்தனை பேருக்கு செட் ஆகாது? நூற்றுல பத்து பேருக்கு செட் ஆகாது கையில் கட்டுற கயிறு. ஆனால் காலில் கட்டுற கயிறு வந்து நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு செட் ஆகாது. நீங்கள் கட்டி இருக்கவங்க யாராவது ஒருத்தர் அதை கட் பண்ணிட்டு ஒரு மாதம் பார்த்தாவே டிஃப்ரெண்ட் தெரியும். போகிற காரியம் பத்தில் அஞ்சு தடங்கள் ஆகிறது ஒன்று தான் தடங்கள் ஆகும். ஏன்னா கயிறு வந்து தடங்கள் ஏற்படுது. வாசலில் நீங்கள் கொடி கட்டியிருந்தீங்கன்னாவே தடங்கள் வரும்.
ஓ! அந்த துணி துணி கொடி சொல்றீங்களா? இல்ல
ஆமாம், துணி கொடி தான் சொல்கிறேன். வாசலில் கட்டியிருக்காங்க, கட்சி கொடி சொல்லணும், துணி கொடி சொல்கிறேன்.
<laughs> இல்ல அந்த சாமியோட இது கட்டுவாங்கல்ல இலை இலையா, சோ அதுவும் நினைச்சேன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது கட்டலாம். அது மாவிலை கட்டுறதுக்காக கட்டுறாங்க, அது தப்பு இல்லை, அது கட்டலாம்.
ஆமா.
இருந்தாலும் மாவிலை இருக்கும்போது இந்த கொடி இருக்கலாம், அப்புறம் அவுத்துடணும்.
ஓகே.
நீங்கள் வெள்ளியில் சில மாவிலை வச்சுருப்பாங்க, அது தப்பு இல்லை, அது பர்மனெண்ட்டாக இருக்கலாம்.
ஆமா.
அதுக்குன்னே வருது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஆண்கள் வந்து தோடு போடுறதும் விந்தணுக்கள் உற்பத்தி திறனை அதிகரி அதிகரிக்கும். நீங்கள் கேட்டு பாருங்கள், யாராவது ஹோமியோபதி மாதிரி, நானும் ஹோமியோபதி படிச்சிருக்கேன், சித்தா படிச்சிருக்கேன், சித்தா டாக்டர் தான், நான் ப்ராக்டிஸ் பண்ணல. அதனால் அது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஆனால் காலில் கட்டுற கயிறு வந்து கண்டிப்பாக தவறு. இந்த மாதிரி கண்டதெல்லாம் கையில் கட்டக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து ஜாதகத்தில் சனி நீச்சமாயிருக்கு, ஆனால் சனி வந்து இப்போ ரிஷப லக்னம், சனி நீச்சமாயிடுச்சு. இப்போ சனியை பலப்படுத்தக்கூடிய விஷயம் என்ன? ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் சனியை வழிபடலாம்.
ம்.
ஒரு நீல கல் வந்து கையில் போடலாம். என்னால் நீலம் வாங்க முடியாது சார், ஜாதிக்கல் வாங்க எனக்கு வசதி இல்லைன்னு நீல கலர் கயிறை கையில் கட்டினாங்கன்னா கண்டிப்பாக சனியால் வரக்கூடிய அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு எதுவோ அதில் ஒரு இருபது பர்சன்ட். இப்போ நீங்கள் உங்களுக்கு பத்தாயிரரூவா சம்பளம் வாங்குகிறோம், ஒரு ரெண்டாயிரரூவா கூட கிடைச்சா சந்தோஷமா இல்லையா? அது கண்டிப்பாக அதனால் கிடைக்கும்.
கண்டிப்பா.
நீல கலரை உபயோகப்படுத்தும் போது கண்டிப்பாக கலர், அது வர்ண வர்ண தெரபின்னே அதுக்கு பேர்.
கலர் தெரப்பின்னே அதுக்கு பேர். ஆக்சுவலாக கலர் மூலமாக சிலது செய்ய முடியும். இப்போ வந்து குரு பலம் கம்மியாக இருக்குது, ஒரு மிகப்பெரிய தலைவர் கூட மஞ்சள் துண்டு போட்டிருந்தா ஒரு பிரபலியமாச்சு இல்லையா?
ம்.
உண்மைதான், அது தப்பே கிடையாது. மஞ்சளை மஞ்சளை யூஸ் பண்ண, அதுக்காக டெய்லி மஞ்சள் கலர் சட்டை எல்லாம் போட்டு போகக்கூடாது. மஞ்சள் கலர் கயிறை கையில் கட்டலாம். ஏன்னா குருவோட கலர் மஞ்சள், அதை கட்டலாம். ஸோ அதனால் காலில் கயிறு கட்டுற கயிறை அவாய்ட் பண்ணிடலாம்.
ஓகே. இப்ப கண் திருஷ்டி போகணும்னா அப்ப நிஜமாலே என்ன பண்ணணும் சார்?
கண் திருஷ்டி போகணுன்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஹெமடைட்னு ஒரு ஸ்டோன் இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். அப்போ சொல்லுவாங்க வியாபாரம் பண்ணுறதுக்காக சொல்கிறாருன்றவாங்க. ஆனால் உண்மையில் அந்த ஹெமடைட் வந்து திருஷ்டியை வந்து கண்டிப்பாக குறைக்கும். நீங்கள் காலை டெய்லி இரவு வந்து நீங்கள் ரொம்ப திருஷ்டிப்படக்கூடிய நபராக இருக்கீங்க, ஒரு சினிமா துறையில் புகழ் பெற்றுட்டீங்க, ஒரு அழகான ஒரு பெண்மணியும் அழகான ஒரு ஆணோ இருக்காங்க. ஒரு காலத்தில் டி கே எஸ் தியாகராஜ பகவதர் சுற்றி சுற்றி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்பயும் நடிகர்கள் பின்னாடி சுற்றுறவங்களா இருக்காங்க, நடிகை பின்னாடி சுற்றுறவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு திருஷ்டிப்படக்கூடியவங்களா இருந்தால், சும்மா எல்லாரும் திருஷ்டின்னு சொல்லிக்கூடாது, இருந்தால் நைட்டு வந்து ஒரு நல்ல ஒரு பிளாஸ்டிக்கு ஒரு பேசின்லேயோ ஏதோ ஒரு பேசினில் அதில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு ஒரு நல்ல ஒரு கையளவு போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளை போட்டு அதில் காலை வச்சிடணும். காலை வச்சுட்டு ஒரு மூணு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் லைட்டாக சுடுதண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்துக்கும் நல்லது, திருஷ்டிக்கும் நல்லது.
ம்.
இன்றைக்கி நாங்கள் பார்த்துட்டு நிறைய பேர் காலைல எல்லாம் விழுந்து கும்பிடுவாங்க, சொன்னால் கேட்க மாட்டாங்க, விழுவாங்க. அப்போ அந்த கர்மாக்கள் வரும். நீங்கள் பாருங்கள், ரமணருக்கு கேன்சர் வந்தது. ஏன்னா அடுத்தவங்களோட கர்மாவை எடுத்ததுனால. காஞ்சி பெரிய பெரியவருக்கு நிறைய உடல்நலத்தை தொல்லையும் அவருக்கும் கேன்சர் வந்துன்னு சொல்லுவாங்க. எதனாலன்னா அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணும், இந்த கர்மாக்கள்லாம் மேலே ஏறும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, நைட்டில் வந்து இந்த கல் அது கர்மாக்கள் கெட்டதும் வெளியில் போகும், திருஷ்டியும் வெளியில் போகும். காலை வச்சுட்டிங்கன்னா அப்புறம் தொடச்சிட்டு நீங்கள் எந்திரிச்சுக்கலாம். அந்த தண்ணி எங்கேயா வெளியில் ஊற்றிங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு கை உப்பும் போடலாம்.
ஓகே.
குளிக்கிற தண்ணியில் ஒரு கை உப்பும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு குளிச்சிங்கன்னா திருஷ்டி போகும். பூசணிக்காய் சுற்றி உடைக்கிறது உண்மை, தேங்காய் சுற்றி உடைக்கிறது உண்மை. தே தேங்காய்க்கு பேர் மூ மூடு மந்திர வித்துன்னே அதுக்கு பேர், மூடு மந்திர வித்துன்னு அதுக்கு பேர். தேங்காயை சுற்றி உடைக்கலாம். எலுமிச்சம்பழம் சுற்றி உடைக்க காரத்தன்மை, அதை வந்து சுற்றி உடைக்கலாம். அதெல்லாம் திருஷ்டி போகிறதுக்கான வழிமுறைகள் தான். ஜபம் பண்ண தண்ணி எங்கேயா கோயில் கும்பாபிஷேகங்களை ஜபம் பண்ண தண்ணி தான் அன்றைக்கி அந்த தண்ணி கொண்டு வந்து குளிக்கலாம், அதுவும் திருஷ்டி போகும். ஒழுங்காக ஜபம் பண்ண இடங்கள்ல திருஷ்டி கண்டிப்பாக போகும். அதே மாதிரி வந்து நீங்கள் பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, மிளகாயும் உப்பும் வச்சு சுற்றி போடுவாங்க, அதுவும் உண்மை.
ஆமா, இது எங்க அம்மா பண்ணியிருக்காங்க.
நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக சொல்ல முடியும். நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் இப்போ நான் வந்து சொல்கிறேன், இப்போ திருஷ்டி போயிடுச்சுன்னா உங்களுக்கு நம்புறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இப்போ வந்து ஜெர்மன்லேருந்து ஒரு டிவைஸ் வருது, நாங்களும் வச்சுருக்கோம்.
ஆமா.
சக்கராஸை செக் பண்ணக்கூடிய டிவைஸ் நைன்ட்டி பர்சன்ட் கரெக்டாக இருக்குது, Eighty eighty five percent கரெக்டாக இருக்குது.
okay.
நீங்கள் திருஷ்டி சுற்றி போடுறதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா ரூட் சக்கராவோட லெவல் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி காமிச்சா, திருஷ்டி சுற்றினதுக்கு படுத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி காமிக்கும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது திருஷ்டிங்கிறது உண்மை. மிளகா உப்பு சுற்றி நெருப்பில் போடுவாங்க, மிளகா உப்பு சுற்றி வெளியில் போடுவாங்க. இது எல்லாமே பலன் தரக்கூடியது தான்.
நல்ல விஷயம் சார். இப்ப நெத்தியில வந்து நம்ம வச்சுக்கிறோம் இல்லையா? அப்ப கல்யாணம் ஆனவங்க வந்து பெண்கள் வந்து நெத்தியில குங்குமம் வச்சுக்கிறாங்க, நெத்தியில விபூதி இந்த மாதிரி வச்சுக்கிறதெல்லாம் வந்து அதுவும் ஒரு வகையான திருஷ்டி எடுக்கும்.
கண்டிப்பாக பெண்கள் அத்தனை பேரும் குங்குமம் வச்சு தான் ஆகணும். ஆண்களும் குங்குமம் தாராளமாக வைக்கலாம். ஆண்களில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் சிலர் குங்குமம் ஒத்துக்காது.
ஓகே.
ஒத்துக்காதுன்னா நான் சொன்ன ஸ்கின் அலர்ஜி வரும்னு சொல்ல, கொஞ்சம் வைப்ரேஷன்ஸ் மாறும்.
ம்.
செவ்வாய் வந்து இப்போ கன்னியா லக்னமாக இருந்து கன்னியில் செவ்வாய் இருந்து இல்லை கன்னி ராசியில் செவ்வாய் இருந்து செவ்வாய் தேசம் நடத்துனா குங்குமம் வைக்கக்கூடாது.
ஓகே.
வச்சா அது கொஞ்சம் ட்ரபிள் கொடுக்கும் கண்டிப்பாக. குங்குமத்தில் வந்து வெங்காரம்னு ஒன்று இருக்குது.
வெங்காரம்.
வெங்காரம் எலுமிச்சம்பழ சாறில் தான் குங்குமம் செய்வாங்க. ஒரிஜினல் குங்குமம் வந்து வைக்கும் இப்போ கெமிக்கல் கலந்து நிறையா வருது, அதனால தான் ஸ்கின் அலர்ஜி வருது.
ம்.
இந்த குங்குமம் வந்து நீங்கள் நெத்தியில் பெண்கள் வைக்கும்போது இது எப்போவுமே ஒருத்தர் வசியமாகிறது ஆக்ஞா சக்கரம்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரம் தான் சீக்கிரம் வசியமாகிறது. அது குங்குமம் வச்சா வசியமாக முடியாது, யார்ட்டும் ஏமாந்துடவும் முடியாது
ஓகே. அந்த மாதிரி சயின்டிஃபிக்காவும் உண்டு.
இருக்குது. அதேமாதிரி இங்கே குங்குமம் வைக்கிறதும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய வர்ம புள்ளியானது ஆரோக்கியத்தையும் குழந்தை பேற்றையும் அதிகமாக கொடுக்கக்கூடியது.
ம்.
நீங்கள் நிறைய பேருக்கு வந்து ஃபேஷன் சொல்லிட்டு இந்த போட்டை வச்சுக்கிறாங்க, எதை இந்த பிளாஸ்டிக் பிந்தீஸ்ன்னு பிளாஸ்டிக்ஸுக்கு அதை வைக்கக்கூடாது.
ஸ்டிக்கர் போட்டு.
முடிஞ்ச அளவுக்கு குங்குமம் போட்டு வைக்கணும். விபூதி நெத்தியில் தாராளமாக பூசலாம். ஒரிஜினலாக மா இப்போ நிறைய கிடைக்குது. நாட்டு மாட்டு சாணத்தில் வரக்கூடிய விபூதியாக இருக்கணும்.
ம்.
இன்னைக்கு கோயில்களில் பழம்பெரும் கோயில், கோயிலை சொல்ல விரும்பலை, பழம்பெரும் கோயில்களில் ஒரிஜினல் விபூதி கொடுத்தாங்க. இப்போ அதுவும் மறைஞ்சு போச்சு. அந்த விபூதி பூசலாம், மஞ்சள் நெத்தியில் வைக்கலாம். அதனால் நல்ல பட்டையாக நீங்கள் விபூதி பூசும்போது உங்களோட ஐம்புலனுமே ஒரு கண்ட்ரோலுக்கு வரது இல்லாமல் உங்கள் உடம்புல உள்ள நீருடைய கெட்ட நீரோட சக்தி ஃபுல்லாக குறைஞ்சிரும். அதில் மாற்றமே கிடையாது. அதனால் நிச்சயமாக குங்குமம் வைக்கிறது விபூதி பூசுறது நல்லது.
Okay sir. இன்னொரு விஷயம், இந்த ரோட்ல போகும்போது இந்த மிளகா, எலுமிச்சம்பழம் அதெல்லாம் இருக்கும்ல சார், அது யாராவது திருஷ்டி சுத்தி போட்டிருந்தாங்க அப்படின்னா அதை மிதிக்க கூடாது, மிதிச்சுட்டா உங்களுக்கு வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்துரும் அப்படிலாம் சொல்லுவாங்களே, உண்மையா?
கண்டிப்பாக அது உண்மைதான். அதெல்லாம் உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. அது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து முதல்ல போடுறவங்க நடு ரோட்டில் போடக்கூடாது. உண்மை ஒழுங்காக சுற்றி போடுறவங்க போடக்கூடாது. பூசணிக்காய் கூட நடு ரோட்டில் போடக்கூடாது. போட்டால் யாராவது பைக்கில் போகிறவங்க விழுவாங்க, அடிபடுவாங்க. அது அடுத்தவங்களுக்கு பாதிப்பு எதுவும் செய்யக்கூடாது. ரெண்டாவது அதை நம்ம மிதிக்கவும் கூடாது, பார்த்து தான் நடந்து போகணும். நிறைய பேர் இன்றைக்கி செல்ஃபோனை வச்சுக்கிட்டு பள்ளத்துலலாம் போய் விழுகிறாங்க.
ஓகே. ஆமா.
அதெல்லாம் செய்யக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ரோட்டை பார்த்து நடந்து போகணும். அப்படி எதுவும் இருந்தால் மிதிக்கக்கூடாது. எவ்வளோ தவறுகள் அதனால் நடக்குது இல்லையா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை மிதிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. இன்றைக்கி வந்து அந்த மந்திர தந்திரங்கள் குறைஞ்சி போச்சு. ஆனால் முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு கழிப்புன்னு ஒன்று செய்வாங்க. கழிச்சிட்டு கொண்டாந்து ரோட்டில் போட்டு அதை தாண்டினா அவங்களுக்கு ஒரு இருபது நாளைக்கு உடம்பு சரியில்லாமல் வந்துடும். அவங்க நேரம் உடம்பு சரியில்லாமல் வேறு டைமாக இருக்கும், அப்போ தான் போய் தாண்டுவாங்க. அதனால தான் தாண்டு தூண்டுன்னு சொல்கிறது. அதை
ஒருவேளை தெரியாம நம்ம ஏதாவது காலை வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது நம்ம பரிகாரம் அந்த மாதிரி பண்ணலாம்.
அழகாக வந்து உப்பை போட்டு கழுவிட வேண்டியது. அதுக்காக பரிகாரம் போய் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் உப்பை போட்டு காலை கழுவிக்கலாம். உப்பு தண்ணியில் காலை வச்சிட வேண்டியதுதான்.